தமிழ் சினிமாவில் நடித்து பேரும் புகழும் அடைஞ்சதுக்கு அப்புறம் அரசியலுக்கு வந்து பெரிய ஆள் ஆகிறவங்களுக்கு மத்தியில் பல்வேறு துறைகளில் வந்து ஆளுமை மிக்க நபர்களாக இருக்கக்கூடியவங்க சினிமாவில் வந்து ஜெயிச்சும் நம்ம பார்த்துருக்கோம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா பிரபல எழுத்தாளர் வேல ராமமூர்த்தி, பேராசிரியரும் பட்டிமன்ற பேச்சாளருமான ஞானசம்பந்தன், மிகப்பெரிய பேச்சாளராக மதிமுகவில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பிறந்த நாஞ்சில் சம்பத், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இவங்க எல்லாரும் வந்து வேறு வேறு துறைகளில் புகழ்பெற்றிருந்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து சினிமாவிலையும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சிருக்காங்க. அந்த வகையில் நாம் எல்லாரும் அறிந்த மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமை பாஜகவினுடைய மூத்த தலைவர் H raja அவர்கள் வந்து சினிமாவில் நடிக்கிறாரு. Dharma porali அப்படிங்கிற ஒரு அடைமொழியோடு கந்தன்malai அப்படிங்கிற படத்தில் H raja அவர்கள் நடிக்கிறதா அந்த படத்தோடைய டைரக்டர் வந்து வீரமுருகன் அவர் சொல்லியிருக்காரு. கந்தன்malai அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், திருப்பரங்குன்றம் மலையை குறிக்கும். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்துச்சு இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த படத்தோட கதைக்களம் வந்து அதை பேஸ் பண்ணி கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்படுது. எது எப்படி இருந்தாலும் இந்த பதிவில் நாம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு படம் வந்து வெளியில் வருது அப்படின்னா அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு நமக்கு எப்படி உரிமை இருக்கோ அதே மாதிரி திரைப்படத்தில் நடிக்கணும்னு சொல்லிட்டு வாய்ப்பு தேடி போனாலும் சரி, அல்லது ஒரு வாய்ப்பு கிடைச்சி திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் சரி, அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஸோ தர்ம போராளியாக நடித்திருக்கக்கூடிய H raja அவர்களுடைய இந்த படம் வந்து வெளியில் வரட்டும். என்ன கதை, என்ன கான்செப்ட், என்ன சொல்ல வராங்க சமூகத்துக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்மளுடைய விமர்சனமும் கண்டிப்பாக வரும். இத்தனை ஆண்டுகால பொது வாழ்க்கையில் இப்படி ஒரு புதுவிதமான முயற்சியில் இறங்கி இருக்கக்கூடிய H raja அவர்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you.